அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண வீடியோவில் யாருக்கு மனவாழ்வு நீடிக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனவாழ்வில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு மனவாழ்வில் பிரிவோ அல்லது நிரந்தர பிரிவோ ஏற்படும். மனவாழ்வில் கசப்பு உண்டாகும், அதாவது திருப்தியற்ற மன வாழ்க்கை ஏற்படும். இது மாதிரியான அமைப்பு யாருக்கு ஏற்படும் என்றால், ஏழாம் இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவ கிரகங்கள் அமரும் போது அவர்களுடைய தசையோ அல்லது சுக்கிரன் பாபத்துவமாக இருந்து அவருடைய தசை நடக்கும்போது மனவாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படும். அது நீடித்த பிரச்சனையா குறுகிய கால பிரச்சனையா என்பது ஏழாம் இடம் எனும் பாபத்துவத்தை பொறுத்தது. ஏழாம் இடம் முழுமையாக கெடும் பட்சத்தில், அதாவது சனி ராகு போன்ற பாப கிரகங்கள் ஏழாம் இடத்தில் அமரும் பட்சத்தில் அந்த சனி தசையோ ராகு தசையோ நடக்கும்போது கண்டிப்பாக மனவாழ்வு பிரிந்துவிடும். மனவாழ்வில் கண்டிப்பாக பிரிவு என்பது நிரந்தர பிரிவாக அது ஏற்பட்டுவிடும் என்பதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 3/6/1996 9:15 AM அளவில் பிறந்திருக்கார். அஸ்த நட்சத்திரம், கன்னிராசி, கடக லக்கணத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். லக்கணத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் சந்திரன், ஏழாம் இடத்தில் சனி ராகு, ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், 10ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சூரியன், 12இல் குரு. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அந்த யோக திசைகள் எல்லாமே இளமையிலேயே முடிந்துவிட்டது. லக்னாதிபதி சந்திர திசை, செவ்வாய் திசை முடிந்துவிட்டது. அடுத்து வந்த ராகு திசையை இந்த ஜாதகரை படித்து எடுத்திருக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டில் இருக்கும் ராகு கண்டிப்பாக கடுமையான கெடுபலன்களை தருவார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதன் ஓரளவு வலுத்திருப்பதாலும் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா MBA படிச்சிருக்கார், ஒரு வேலையிலே இருக்கார். அது ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் குரு ஆறாம் அதிபதியாகி ஆறாம் வீட்டையே பார்ப்பதால் ஆறாம் வீட்டின் சுப விஷயங்களும் நடக்கும், கெடுதலான விஷயங்கள், கடன் நோய் வழக்குகளையும் தருவார், கூட அடிமை வேலையும் தருவார். ஒரு பாவகம் நல்ல விஷயங்களையும் செய்யும், கெட்ட விஷயங்களையும் செய்யும். சரிங்களா? அந்த அமைப்பில் இப்போ குரு தசை நடந்துகிட்டு இருக்கு. குரு தசை சுக்கிரபுத்தியில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். 2027 வரைக்கும் சுக்கிரபுத்தி நடக்குது. இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். ஆனால் இந்த ஜாதகருடைய திருமண வாழ்வு கண்டிப்பாக நிலைக்காது. ஏனென்றால் வம்பு வழக்கு குடிக்கக்கூடிய குரு ஆறாம் வீட்டோடு முழுக்க முழுக்க தொடர்பு கொள்வார். குரு ஆறாம் அதிபதியாகத்தான் இங்கே செயல்படுவார். எனவே குரு திசையிலேயே பிரச்சனைகளும் வழக்குகளும் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து குருவும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் இருக்கும் சனி சனியுடன் இணைந்த ராகுவின் சாரத்தில் இருக்கிறார். எனவே குரு திசை இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்யாது. அடுத்ததாக வரக்கூடிய சனி ராகுவுடன் இணைந்த தசை நடத்துவதால், அதாவது வாழ்க்கை துணையுடன் இருப்பதற்கு உண்டான அறிகுறிகளே இந்த ஜாதகத்தில் இல்லை. இந்த ஜாதகர் கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடன் நீடித்து இருக்க மாட்டார். ஏனென்றால் சனி ராகு இணைஞ்சிட்டாலே அந்த பாவகம் முழுசாக கெடும். அந்த பாவகாதிபதி நன்றாக இருந்தாலும் இங்கே சனியே ஏழாம் அதிபதி ஆகிறார். ஏழாம் வீட்டில் சனி ஆட்சி பெற்று விட்டார், நல்ல மன வாழ்க்கை தரும் என்றால் இங்கே சனியிடம் விடுபடாது. சனி வர்க்கோத்தம நிலையில் இருந்து கூட இருக்கிறார். பாப கிரகங்கள் வர்க்கோத்தம் அடைவதை விட சுப வர்க்கங்களில் அம்சத்தில் சுப வர்க்கங்களில் இருப்பது மேன்மையான பலன்களை செய்யும். இங்கே வர்க்கோத்தம் சனி வர்க்கோத்தம் அடைவது கொஞ்சம் கூட நல்ல விஷயம் அல்ல. அதுவும் கடகலக்கணத்திற்கு சனி கூடிய பாவி.
லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மையுள்ள கிரகம் என்பதால் கண்டிப்பாக சனி திசை இந்த ஜாதகருக்கு மனைவியுடன் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்திருப்பதற்கான அறிகுறிகளை கொடுக்காது. கண்டிப்பாக மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டு நிரந்தர பிரிவாகத்தான் முடியும். சனி ராகு ஒரு பாவகத்தில் ஏற்பட்டு இணைந்து விட்டாலே அந்த பாவக பலன் நடக்காது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இரண்டு பாவ கிரகங்கள், செவ்வாய் கூட முக்கால் பாவம் தான். சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் ஒரு பாவகத்தை இணைந்து விட்டால் அந்த பாவக பலன் முழுமையாக நடக்காது. எனவே இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரிவு என்பது கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த ஜாதகருக்கு நீடித்த தாம்பத்திய வாழ்க்கை என்பது இல்லவே இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ல் செவ்வாய், லக்கணத்துக்கு 7ல் சனி இருப்பதால் இந்த ஜாதகருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இந்த சுக்கிர புத்தியில் திருமணமாகும். சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவத்தை தர வேண்டும் என்பதற்காக திருமணத்தை நடத்தி வைப்பார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த குரு திசையிலேயே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டு பிரிவு உண்டாவதற்கான வழிவகைகள் குறிக்கும். சனி திசையில் இந்த ஜாதகர் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை துணையற்ற ஜாதகராகத்தான் இந்த ஜாதகர் இருப்பார். இந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கை என்பது எல்லளவும் சிறப்பாக இருக்காது. எனவே ஒரு பாவம் சனி ராகு ஏழாம் பாவகத்தை இணைந்து விட்டாலே அந்த சனி திசையை ராகு திசையை நடக்கும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகர் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து வாழ இயலாது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். சனி இங்கே ஆட்சி பெறுவது அதுமையான கொடுமையான விஷயம். சனி இங்கே இந்த லக்கணத்திற்கு மாரகாதிபதியாகிறார். சரலக்னமாகி ஏழாம் அதிபதி மாரகாதிபதியாகிறார். கூடவே ஏழாம் இடத்தில் சனி வலுப்பெற்று இருக்கும் பாவகம் கெடும். சனி நேர்வழு பெறவே கூடாது. இந்த நிலையில் சனி நேர்வலு அடைந்து கூடவே ராகுடன் இணைந்து கூடுதல் பாவத்தன்மை அடைந்து இருக்கிறார். எனவே ஏழாம் இடத்தில் சனி ராகு இருப்பது இந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்காது. மன வாழ்க்கை பிரிவு என்பது நிச்சயமாக உண்டு என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.